சுப்பிரமணி, எதுக்குடா பண்ணாட? அடுப்ப வைக்க போறியா? ஏய் இங்கே வாடா. அடுப்பு பற்றக்கிறதெல்லாம் கேஸ் அடுப்பு இருக்குது, பண்ணாட தேவையில்ல. தண்ணி காய வைக்க போறியா? தண்ணியை காய வைக்க போற நீ? தண்ணிலாம் காய வைக்க வேணாம், இங்கே வா. இங்கே பாருடா, இப்போலாம் வெய்ய காலத்துலலாம் நீ தண்ணி காய வைக்க வேணாம், புரியுதா? நீ எதுவும் பண்ண வேணாம், கீழே போட்டுரு. வேண்டாம், கீழே போட்டுடி சாமி, வேண்டாடா பண்ணாட. அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு, கொடு குடுறி தங்க, குடுறி தங்க, குடுறி குடுறா. இது வேணாடா பண்ணாட. செல்லக்குட்டி குடுறி. கொடுக்க மாட்டியா நீ? குடுப்பையா கொடுக்க மாட்டியா? இங்கே பாரு, குடு தங்க புள்ள, குடுறி செல்லக்குட்டி, குடுறி மயிலிமா, குடு குடு. கையை தூக்கு காமிக்கல நான். இங்கே பாரு, எனக்கு கை வேணாம், பண்ணாட தான் வேணும் எனக்கு. ஆளை பாருங்க, கண்ணை பாருங்கடா. என்ன கண்ணை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கிற? என்ன இது? ஆ, தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சா ஒடியாந்துடுற நீ. ஆ குடிங்க, குட்றா சாமி. வேணாம் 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 வேணாண்டா வேணாண்டா குட்றா, வேணாண்டா. கீழே போடுறியா இல்லையா? சுப்பிரமணி சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிற. கீழே போடுன்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனால் நீ கீழே போட மாட்டேங்கிற. வெரி குட், சமத்து.